தலைவர் வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் தான் சார்ந்திருக்கிற மக்களுக்காக அயராது களப்பணியாற்றி கொண்டிருக்கிற ஆற்றல் மிக்க தலைவர் இளம் புரட்சியாளர் Dr.பூவை ஜெகன்மூர்த்தியார் அவருடைய ஆணைக்கு இணங்க இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிற புரட்சி பாரத கட்சியினுடைய நிறுவன தலைவர் Dr.பூவை மூர்த்தியார் அவர்களுடைய கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற அருமை சகோதரர்கள் திருமழிசை நகரத்தினுடைய செயலாளர் ஏழுமலை அவர்களே, திருமழிசை நகர இணை செயலாளர் தளபதி டேவிட் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கிற இந்த பகுதியைச் சேர்ந்த அனைத்து நிர்வாக பெருமக்களே, இந்த பொதுக்கூட்டத்தில் எழுச்சி உரை ஆற்ற வந்திருக்கிற புரட்சி பாரத கட்சியை இளம் புரட்சியாளர் உத்தரவின் பேரில் வழிநடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அன்புக்குரிய சகோதரர் டி ருஷேந்திரகுமார் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்திலே சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற அருமையண்ணன் பரணி மாரி அவர்களே, இந்த மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கிற மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அருமையண்ணன் ஐ ஏழுமலை அவர்களே, மாநில செயலாளர் அருமையண்ணன் தளபதி செல்வம் அவர்களே, மாநில செயலாளர் அருமையண்ணன் பழஞ்சூர் வின்சென்ட் அவர்களே, அனல் பறக்கும் இளம் வைகோவாக உருவெடுத்திருக்கிற பிஆர்ஓ அருமையண்ணன் ரகுநாத் அவர்களே, சிறப்பான இந்த மண்ணின் பெருமைகள் நமக்கு உணர்த்தியிருக்கிற மாநில தொழிற்சங்க செயலாளர் அருமையண்ணன் மதிவாசன் அவர்களே, அருமையண்ணன் சிட்கோ ராஜேந்திரன் அவர்களே, டி கே சி வேணுகோபால் அவர்களே, மற்றும் மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமையண்ணன் பூவை வீரமணி அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் வழக்கறிஞர் சிவராமன் அவர்களே, ஆலை சிவலிங்கம் அவர்களே, கோட்டை மேகநாதன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, பூவை மூர்த்தியாருடைய கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய சாரம்சம் எதை சார்ந்து இருக்கும் என்று நாம் உணர்கிற பொழுது, அண்ணன் அவர்கள் தான் வாழ்கிற காலத்தில் தான் ஆற்றிய களப்பணிகளை நினைவு கூறுவதின் வாயிலாகத்தான் இந்த சமூகத்திற்கு அவர் செய்த சாதனைகள் என்ன, இந்த சமூகத்தினுடைய விடியலுக்காக அவர் போராடிய போராட்டங்கள் என்ன, அதன் வாயிலாக இந்த சமூகம் கண்டெடுத்த பயன் என்ன என்பதை ஒரு சில நிமிடங்களில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதின் வாயிலாகத்தான் உண்மையிலேயே பூவை மூர்த்தியாருடைய கொள்கைகளை, அவர் சாதித்த சாதனைகளை, அவர் இந்த மக்களுக்கு ஆற்றிய பணிகளை நாம் நினைவு கூறுவதின் வாயிலாகத்தான் நிச்சயமாக இந்த பொதுக்கூட்டத்தினுடைய கருப்பொருளாக அமையும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. இன்று வரை மிக சிறந்த பிரதமர் என்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இங்கிலாந்தினுடைய பிரதமராக இருந்த ஜான் கென்னடி அவர்களை பார்த்து ஒரு நிருபர் கேள்வி கேட்டார், யார் தலைவராக ஏற்றுக்கொள்வது, who is the leader என்று ஒரு கேள்வியை ஜான் கென்னடியும் கேட்டபோது ஜான் கென்னடி அழகாக ஒரே வரியில் ஒரு வார்த்தை சொன்னார். என்னவென்று சொன்னால், a person after his demise who survives survives and occupies the heart of the people is the leader என்று சொன்னான். ஒரு மனிதன் இறந்த பிறகும் அவன் சார்ந்த மக்களினுடைய இதயத்தில் குடிகொண்டிருக்கிறானோ, அவன் சார்ந்த மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ, அவன்தான் தலைவன் என்று ஜான் கென்னடி சொன்னான். அதை போலத்தான் நம்முடைய கட்சியினுடைய நிறுவன தலைவர் பூவை மூர்த்தியார் அவர்கள் செய்த சாதனையை, அவர்கள் இந்த மக்களுக்கு ஆற்றிய பணியை, அவர் அனுதினமும் உழைத்து உழைத்து செய்த கள போராட்டத்தை தமிழகம் முழுவதும் இந்த நொடி பொழுது வரை எல்லா இடங்களிலும் எல்லா மக்கள் மனம் மதம் சார்ந்து, மொழி சார்ந்து, இனம் சார்ந்து அல்லாமல் அதை தாண்டியும் மொழி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து ஏதாவது ஒரு மூலையில் அண்ணன் ஆற்றிய பணியை, அண்ணன் செய்த உதவியை, அண்ணன் செய்த செயல் சாதனைகளை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் வரை இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்தும் அண்ணனுடைய நினைவை, அண்ணனுடைய செயல்களை தொடர்ந்து நாம் பாராட்டி பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர் கூட வாழ்ந்த அந்த சுவாசங்களை நினைவு கூறுகிறோம் என்று சொன்னால், ஜான் கென்னடி செய்தது போல ஒரு தலைவன் என்பது நிச்சயமாக அந்த தலைவனுடைய இறப்பிற்கு பிறகும் அவன் சார்ந்த மக்களின் மனதில் எவன் குடிகொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அவன்தான் தலைவன் என்று சொன்னானே கென்னடி. அதை போலத்தான் அருமை அண்ணன் மூர்த்தியார் அவர்கள் மறைந்து இருபத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவு செய்த பிறகும் தொடர்ந்து இந்த மக்களுடைய மனதில், நம்முடைய மனதிலெல்லாம் குடிகொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவராக திகழ்கிறார்.
எனவே இந்த அற்புதமான தலைவனுடைய அயராத உழைப்பை பற்றி நாம் இந்த பொதுக்கூட்டத்தில் நினைவுகிற பொழுது ஒரு சில கருத்துக்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அண்ணன் மூர்த்தியார் அவர்கள் அடிப்படையிலே இந்த மக்கள் படுகிற அவதிகள் என்ன, இந்த மக்கள் படுகிற கஷ்டங்கள் என்ன என்பதை உள்வாங்குகிறார். அப்பொழுதுதான் அவர் அண்ணல் அம்பேத்கருடைய ஐடியாலஜி, அண்ணல் அம்பேத்கருடைய பிலாசபி எல்லாம் உள்வாங்கி படித்ததின் காரணமாக ஒன்றை அவர் சிந்திக்கிறார். தொடர்ந்து பூர்வக்குடி மக்களான நம் மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்களான நம் மக்கள் பல ஆதிக்க சாதிகளுடைய வெறியாட்டத்தால் பல்வேறு இடங்களில வீடுகளை கட்டி வாழ்வதற்கூட, அதிலும் குறிப்பாக குடிசைகளை கட்டி வாழ்வதற்கூட இடம் இல்லாமல் ஏரிக்கரை ஓரங்களிலும் ஆற்றங்கரை ஓரங்களிலும் தெரு வீதிகளின் ஓரங்களிலும் சாலை ஓரங்களிலுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களுக்கான அடிப்படை வீட்டு மனைகளை ஏற்படுத்தி தர வேண்டும், அதற்கான அனைத்து உதவிகளும் நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுது எந்த விதமான எதிர்ப்புகளும், ஆதிக்க சக்தியின் மூலமாக வருகிற எந்த எதிர்ப்பு வந்தாலும் அதை நாம் சமாளிக்க வேண்டும் என்கிற ஒரு திண்ணமான மனதில் ஏற்றுக்கொள்கிறார். அதன் வாயிலாகத்தான் அவர் தொடர்ந்து களப்பணி ஆற்றுகிற பொழுது திருவள்ளூரிலிருந்து கடம்பத்தூர் நோக்கி நீங்கள் பேரம்பாக்கம் செல்லுகிற பொழுது ஒன்றை காணலாம். கடம்பத்தூரிலிருந்து சற்று ஒரு கிலோமீட்டர் தள்ளி போகிற பொழுது நீங்கள் இடதுபுறமாக பார்த்தீர்கள் என்றால் மிக பிரம்மாண்டமான ஒரு வளைவு இருக்கும். அந்த வளைவிலே வைஷாலி நகர் என்று போட்டிருக்கும். அன்பிற்கினிய சகோதரர்களே, சற்றேறக்குறைய பதினேழு ஏக்கர் நிலத்தை, அது ஏரி புறம்போக்கு நிலத்தை அண்ணன் அவர்கள் பார்க்கிறார்கள். கடம்பத்தூரில மிக சமூக பற்றுள்ள அற்புதமான தாழ்த்தப்பட்ட மக்கள், பெருமளவு இருக்கிற மக்கள் வீடு கட்டுவதற்கான இடங்கள் கூட இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்கிறார். அந்த பதினேழு ஏக்கர் ஏரி புறம்போக்கு நிலத்தை அண்ணன் அவர்கள் இந்த மக்களுக்காக ஆக்கிரமித்து வீடு கட்டுவதற்காக ஏற்பாடு செய்கிறார். மிக ஒரு பிரம்மாண்டமான போராட்டத்துக்கு மத்தியில் அன்று இருந்த ஆசிம் அலி என்கிற ஐஏஎஸ் அவர்கள் இதை உடனடியாக, இந்த ஆக்கிரமிப்பை உடனடியாக எவிக்ஷன் செய்ய வேண்டும், இவர்களை தூக்கி எறிய வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி செய்கிறார். ஆனால் அண்ணன் அவர்களுடைய அரணாக நின்று அண்ணனுடைய கடுமையான கள போராட்டத்தில், அண்ணனுடைய கடுமையான போராட்டத்தின் வாயிலாக, ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தொடர்ந்து அந்த ஆசிம் அலி ஐஏஎஸ் தொடர்ந்து முற்றுகை போராட்டம் நடத்தி அந்த பதினேழு ஏக்கரையும் நம்முடைய தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மீட்டெடுக்கிறார். அண்ணன் அவர்கள் அந்த நகருக்கு பெயர் சூட்டுகிறார். அதுதான் புத்தர்னுடைய அற்புதமான பெயரான வைஷாலி நகர் என்று அதை பெயரிட்டிருக்கிறார். இன்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் சற்றேறக்குறைய அறுநூத்தி ஐம்பது வீடுகளுக்கு மேலாக இந்த வைசாலி நகரில் மிக பிரம்மாண்டமான வீடுகள் இருக்கிறது. அந்த வைசாலி நகரை தோற்றுவித்த, அந்த வைசாலி நகரை உருவாக்கிய பெருமை அருமை அண்ணன் மூர்த்தியார் அவர்களை சாரும். அதற்கான மிகப்பெரிய போராட்டத்தை அவர் வென்றெடுத்தார். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த மேல்நல்லாத்தூர் மணவாள் நகர் பகுதியில் இருக்கிற ஏகாட்டூர் என்கிற ஒரு பகுதி இருக்கிறது. அப்பொழுது இந்துஸ்தான் மோட்டார்ஸ் என்றும் இப்பொழுது இருக்கிற கேட்டர்பில்லர் என்றும் மிகப்பெரிய நிறுவனம் இருக்கிறது. அதை தாண்டி நீங்கள் செல்கிற பொழுது ஏகாட்டூர் என்கிற கிராமம் இருக்கிறது. அந்த திருவள்ளூரிலிருந்து ஏகாட்டூர் செல்லுகிற அந்த ரயில்வே டிராக்கினுடைய ஓரமாக சற்றேறக்குரிய ஐந்தரை ஏக்கர் கோயில் நிலத்தை நம்முடைய மக்கள் அந்த இருப்பு பாதையினுடைய ஓரமாக பாதுகாப்பின்றி அந்த இருப்பு பாதைக்கும் ஏரிக்கும் நடுவிலே வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இந்த பாதுகாப்பு தன்மை இருக்கிறது என்று சொல்லி மிக அற்புதமாக ஒரு ஐந்தரை ஏக்கர் கோயில் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து நம்முடைய மக்களுக்காக அதை ஒப்படைக்கிறார். அதுதான் டாக்டர் அம்பேத்கர் பூவை மூர்த்தியார் நகர் என்று ஏகாட்டூரிலே இன்றும் இருக்கிறது. ஐந்தரை ஏக்கர் கோயில் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து இந்த மக்களுக்காக ஒப்படைத்திருக்கிறார். அதை தொடர்ந்து பட்டா வாங்குவதற்காக அண்ணன் அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருந்த போதுதான் திடீர் மறைவு ஏற்பட்ட பிறகு நம்முடைய இளம் புரட்சியாளர்கள் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அன்பிற்கினிய சகோதரர் நம் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளராக இருந்த அதிகை வேலாயுதத்தை அழைத்து சென்று அன்றிருக்கிற ஹெச்ஆர்என்சிசி செக்ரட்டரியை பார்த்து கோயில் நிலத்திற்கு வீட்டு மனை பட்டா வாங்கி தந்த பெருமை இளம் புரட்சியாளர் அவரை சாரும் என்பது இந்த புரட்சி பாரதம் கண்டெடுத்த வரலாறு சகோதரர்களே. ஐந்தரை ஏக்கர் கோயில் நிலத்திலே இன்று டாக்டர் அம்பேத்கர் பூவை மூர்த்தியார் நகர் என்று ஏகாட்டூரில் இருக்கிறது. இது மட்டுமல்ல, பல்வேறு வரலாற்று நிகழ்வு இருக்கிறது. அண்ணன் அவர்கள் பூவை மூர்த்தியார் அவர்கள் உயிரை பணயம் வைத்தெல்லாம் இந்த மக்களுக்கான வீட்டு மனைகளை மீட்டெடுத்திருக்கிறார் என்ற வரலாறெல்லாம் உண்டு. அதிலே ஒன்று மட்டும் என்னவென்று சொன்னால், இங்கே இருக்கிற இந்த வாணியம் சத்திரம் பக்கத்தில் இருக்கிற கோடுவள்ளியில சற்றேறக்குரிய இருபத்தி ஏழு ஏக்கர் நிலம், இந்த இருபத்தி ஏழு ஏக்கர் நிலம் பஞ்சமி நிலமாக இருக்கிறது. இதை அங்கே இருக்கிற நிர்வாகிகள் அண்ணன் அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், அண்ணா இருபத்தி ஏழு ஏக்கர் பஞ்சமி நிலம் இந்த வாணியம் சத்திரத்தில் இருக்கிறது, நம்முடைய மக்களுக்காக அந்த வீட்டு மனைகளுக்காக அதை நாங்கள் ஏற்பாடு செய்ய போகிறோம் என்று சொல்லுகிற போது அண்ணன் அவர்கள் நேரடியாக செல்லுகிறார். இருபத்தி ஏழு ஏக்கரையும் ஆக்கிரமிப்பு செய்து நம்முடைய மக்களுக்காக ஆளுக்கு ஐந்து சென்ட் என்று பிரித்து கொடுக்கிறார். இதை அன்றிருந்த சட்டமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் முனிரத்னம், இன்று இருக்கிற ஆர் எம் கே கல்வி நீர் குழுமத்தினுடைய சேர்மன் ஆர் எஸ் முனிரத்னம் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், சேர்மனாக சிட்டி பாபு இருக்கிறார்கள். இருவரும் கொதித்தெழுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த இருபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தையும் அபகரித்து ஒரு ஆந்திர தொழிலாளி முதலாளிக்கு அதை விற்பதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். கொதித்தெழுகிறார்கள். அண்ணனை எதிர்த்து அந்த நிலத்தை அவர்களால் மீட்டெடுக்க முடியவில்லை. இந்த ஒரு கடுமையான சூழலிலே பணக்கார முதலீடாக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் சேர்மன் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு இதற்கு தீர்வு என்ன, இருபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை பூவை மூர்த்தியார் அவர்கள் ஏழை தாழ்த்தப்பட்ட தலைகாய்ந்த மக்களுக்கு ஒப்படைத்து விட்டாரே, நாம் இதை பெரும் அளவு பணத்திற்காக விற்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்து விட்டோமே, இதை என்ன செய்வது நினைக்கிறார்கள். அன்பிற்குரிய செய்தவர்களே, அண்ணன் அவர்களை எதிர்த்து அவர்களால் ஒன்றும் செய்ய இயலவில்லை. இன்று வரை அது பூவை மூர்த்தியார் நகர் என்று இருபத்தி ஏழு ஏக்கரிலும் நம்முடைய மக்கள் வீடு கட்டி கொண்டு அதிலே பூவையார் தெரு, jaganmoorthyar தெரு என்று பல்வேறு தெருக்கள் வேற இருக்கிறது. இந்த ஒப்படைப்பு செய்த பிறகு அந்த பட்டா வழங்குகிற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதில் அந்த புதுச்சத்திரத்தில் இருந்த பொதுக்கூட்டத்தில் பூவை மூர்த்தியார் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். அப்பொழுது சொல்லுகிறார்கள், இது மிகப்பெரிய வரலாறு. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இருபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தையும் நான் உங்களுக்கு இன்று மீட்டெடுத்து ஒப்படைத்திருக்கிறேன். ஆனால் நான் கடந்து வந்த இந்த பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி சொல்வார்கள், நடைமுறை சிக்கலிலே ஒன்றை உங்களுக்கு இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த ஆர் எஸ் முனிரத்னம் எம்எல்ஏ அவர்களும் சேர்மன் சிட்டிபாபு அவர்களும் மூர்த்தியாரை சாகடித்து விட வேண்டும், அவரை சாகடித்தால்தான் இந்த நிலத்தை மீட்டெடுக்க முடியும் என்று கருதி அன்று இருந்த பெரியவர் என்று சொல்லப்படுகிற மிகப்பெரிய தாதாவாக இருந்த அயோத்தி குப்பம் வீரமணியை அணுகி இதை பற்றி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர் பேசிவிட்டு சென்றவுடன் அன்பு சகோதரர் வீரமணி அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு, அண்ணா இது போன்ற இவர்கள் வந்தார்கள், இது இப்படி சொல்லுகிறார்கள், எங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் பாதுகாப்பு, நாங்கள் பெரிய சென்னையிலே பெரிய தாதாக்களாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கெல்லாம் காவல்துறையினுடைய அடக்குமுறைக்கு நாங்களாம் அஞ்சாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் பாதுகாப்பு. முட்டாள்கள் இந்த விஷயம் தெரியாமல் என்னை அணுகி உங்களை பழிவாங்க சொல்லுகிறார்கள் என்று சொன்னபோது அண்ணன் சிரித்துக் கொண்டே ஒன்று சொல்றாராம், அவர்கள் மிக பணம் வைத்திருக்கிறார்கள், அளவுக்கு அதிகமாக பணம் வைத்திருக்கிறார்கள், நான் முடித்து தருகிறேன் என்று பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னாராம் சிரித்துக் கொண்டு. அப்படி கொக்கரித்து சொன்ன அந்த அற்புதமான தலைவன் அந்த புதுச்சத்திரம் பொதுக்கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார். எனவே என்னையே காவு வாங்கி இந்த இடத்தை மீட்கலாம் என்று ஆர் எஸ் முனிரத்னம் சிட்டிபாபு நினைத்தார்கள். ஆனால் அவர்களால் முடியாது என்று அறிந்து ஆர் எஸ் முனிரத்னம் அவருடைய அப்பாவினுடைய இறப்பிற்கு நேராக எனக்கு போன் செய்து, அண்ணா நீங்கள் என்னை வர வேண்டும் என்று அழைத்தார். நான் அனைத்து துரோகத்தையும் மறந்துவிட்டு ஆர் எஸ் முனிரத்னுடைய அந்த இறப்பிற்கு முதலாளாக சென்று மாலை அணிவித்தேன் என்று சொன்னார். இப்படி ஒரு குழந்தை மனதை கொண்ட ஒரு அற்புதமான தலைவர் மூர்த்தியார். ஆர் எஸ் முனிரத்னத்தையும் சிட்டிபாபும் அன்றே மன்னித்து விட்டிருக்கிறார். எப்போது தொடர்பு கொண்டு நீங்கள் வாருங்கள் என்று அழைத்தாரோ, இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லி அவர் தந்தையின் இறப்புக்கு மாலை சென்று அணிவித்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு அற்புதமான தலைவனை பார், வஞ்சம் பாராட்டாமல் வன்மம் இல்லாத ஒரு குழந்தை மனதை கொண்ட தலைவர் என்பதை நீங்கள் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அதை போலத்தான் வெள்ளிவாய் சாவடி என்கிற இடத்துல நீங்கள் ஒன்றை இந்த பாட்ஷா படம் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். ரஜினி சொல்வான் மாணிக்கம் என்பது பெயர், இன்னொரு பெயர் இருக்கிறது. அதை போலத்தான் இந்த வெள்ளிவாயல் சாவடியில அன்புக்குரிய சகோதரர்கள் ஏறக்குறைய ஏழரை ஏக்கர் நிலத்தை அன்றிருந்த அந்த விச்சூர் சங்கர் என்கிற நிர்வாகி, அது பட்டா நிலம், ஆனால் அவர் தவறுதலாக, ஏனால் அவரே என்னிடம் சொன்னது, நான் புறம்போக்கு நிலம் என்று ஏழரை ஏக்கர் நிலத்தை மடக்கி அன்புக்குரிய அனைத்து சகோதரர்களுக்கும் அண்ணனை வைத்துக் கொண்டு கொடுத்து விட்டேன். அதற்கு பிறகுதான் தெரிகிறது, ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் அனைத்தையும் பார்க்கிற பொழுது அது மீஞ்சூர் பாபு ரெட்டியார் என்பவருடைய நிலம். எனவே நாங்கள் தவறுதலாக செய்துவிட்டோம். இதை அண்ணனிடம் சென்று சொன்னோம். பாபு ரெட்டியார் மணலி புதுநகர் காவல் நிலையத்தில் என் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டார். காவல்துறை என்னை பிடித்து வைத்து மணலி புதுநகர் காவல் நிலையத்தை வைத்திருந்தார்கள். அண்ணன் அவர்கள் நேராக வந்தார். அந்த பாபு ரெட்டியாரும் காவல் நிலையத்தில் இருந்தார். அவரை அழைத்து வெளியிலே இரண்டு நிமிடம் பேசிவிட்டு சென்று விட்டார்.
எனக்கு என்னவென்றே புரியவில்லை. பாபு ரெட்டியார் உள்ளே வந்து இலவச வீட்டு மனை அவர் எடுத்துக்கொள்ளட்டும், என்னுடைய நிலத்தை பரவாயில்லை என்று எழுதி கொடுத்து சென்று விட்டார். இதுவரை அண்ணன் அவர்கள் பாபு ரெட்டியாரிடம் என்ன பேசினார் என்று எனக்கும் தெரியாது, நிர்வாகிகளும் தெரியாது. ஏழரை ஏக்கர் நிலத்தை தாரை வார்த்து கொடுத்து பாபு ரெட்டியார் சென்று விட்டார். இரண்டே இரண்டு நிமிடம் பேசினார். என்ன பேசினார் என்று எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார். அப்பொழுதுதான் நான் நினைத்தேன், மாணிக்கம் என்ற பேர் மட்டும் உங்களுக்கு தெரியும், பாட்சா என்ற பேர் ஒன்று இருக்கிறது என்று ஒருவேளை சொல்லியிருப்பாரோ என்று நான் நினைத்தேன். எனவே அப்படி ஒரு அற்புதமான தலைவனாக, ஒரு ஆற்றல் மிக்க தலைவனாக, எந்த விதமான அரசியல் அதிகாரமும் இல்லாத தலைவனாக இருந்தாலும் கூட அரசியல் அதிகாரம் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் அதிகாரம் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் செய்ய முடியாத செயலை எல்லாம் ஒரு தனி மனிதனாக இருந்து மக்கள் சக்தியை மட்டும் பயன்படுத்தி அனைத்து உதவிகளையும் இந்த மக்களுக்காக செய்து முடித்த ஒரு மாபெரும் தலைவனாகத்தான் பூவை மூர்த்தியார் அவர்கள் திகழ்ந்தார். அது மட்டுமல்ல, பல்வேறு இடங்களில நம்முடைய ஊருக்கும் காலனிக்கும் செல்லுகிற இடத்திலே வழிகள் இல்லாமல் பள்ளி மாணவர்கள் செல்ல முடியாது, பாம்பு கடித்தால் கூட தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல செல்ல முடியாத பல இடங்கள் இருந்தது. குறிப்பாக இந்த திருத்தணி பொன்பாடி என்கிற கிராமத்தில், பொன்பாடி கிராமத்திலிருந்து காலனிக்கு செல்வதற்கு சற்றேறக்குறைய ஒன்றரை கிலோமீட்டர். பிணத்தை கொண்டு வந்து பொன்பாடி சாலையில் இருக்கிற அருகில் இருக்கிற சுடுகாட்டில புதைக்க வேண்டும் என்று சொன்னால் வெறப்பு வெறப்பின் மீது தான் வந்தாக வேண்டும், வயற்காடின் மீது தான் வந்தாக வேண்டும். இதை அண்ணன் அவர்கள் உணர்கிறார்கள். உடனடியாக உடனடியாக இதற்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து அங்கிருக்கிற நாயுடு சமூகத்தை சேர்ந்தவரிடம் பேசுகிறார்கள். ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு மண் பதினைந்து அடி மண் சாலையை ஒரே இரவில் அமைக்கிறார்கள். ஒரே இரவில் அமைக்கிறார்கள். இதை பார்த்து வெகுண்டெழுந்த நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள் உடனடியாக காவல்துறையில புகார் கொடுக்கிறார்கள். அன்றிருந்த நாயுடு சமூகத்தில் மிகப்பெரிய காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு உறவினர்கள் என்கிற ஒரே காரணத்தால் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அங்கே இருந்த இன்று திருத்தணியில வழக்கறிஞராக இருக்கிறார் சம்பத், அவர் முதற்கொண்டு அனைவரும் குற்றவாளிகளாக்கி அன்று சிறையில் அடைக்கிறார்கள். மத்திய சிறையிலே நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் அடைக்கப்படுகிறார்கள். அந்த நாயுடு சமூகத்தை சேர்ந்த காவல்துறை உயர் அதிகாரியால் அண்ணன் அவர்கள் இதை பார்த்து வெகுண்டெழுந்து மத்திய சிறைச்சாலைக்கு செல்கிறார். அப்பொழுது செல்லுகிற வழியில சொல்லுகிறார்கள், அண்ணா, காவல்துறை அதி உயர் அதிகாரிகள் அழுத்தத்தின் காரணமாக மத்திய சிறைச்சாலையில் இருக்கிற பல்வேறு முக்கியமான கைதிகள் எல்லாம் நம்முடைய சகோதரர்களை தாக்குகிறார்களாம், சிறைச்சாலையிலே நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் அடிக்கிறார்களாம், அனைவரும் மிகவும் சோகமாக அழுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதை மிக கேஷுவலாக கேட்டுக்கொண்டு சென்ன அண்ணன் அவர்கள் மத்திய சிறைச்சாலை உள்ளே செல்கிறார். இந்த சகோதரர்களை பார்க்க செல்கிறார். மத்திய சிறைச்சாலைக்கு அண்ணன் வந்திருக்கிறார் என்ற தகவல் அறிந்தவுடன் அங்கே உள்ளே இருந்த வடசென்னை கலக்கிய வெள்ளை ரவி அவர்கள் ஓடி வருகிறார் அண்ணனை பார்க்க. வெள்ளை ரவியே ஓடி வந்து மத்திய சிறைச்சாலையில் அண்ணனை பார்க்க வந்ததை பார்த்து அனைத்து கைதிகளும் அரண்டு போய் நம்முடைய சகோதரர்களுக்கு அனைத்து உதவிகளும் அவர்களே செய்ய ஆரம்பித்து விட்டார்களாம். இதை அன்புக்குரிய வழக்கறிஞர் சம்பத் அவர்கள் போன வாரம் சொன்னார். அண்ணன் அவர்கள் மத்திய சிறைச்சாலை, அப்பொழுது புழல் இல்லை, மத்திய சிறைச்சாலை மட்டுமே. அண்ணன் அவர்கள் மத்திய சிறைச்சாலை வந்து சென்றார். எங்களுக்கு வெள்ளை ரவி உள்பட அனைத்து முக்கியமான குற்றவாளிகளும் ராஜ மரியாதை செய்தார்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவானாக, அப்பேற்பட்ட மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவனாக அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் விளங்கினார்கள். நேரமில்லாத காரணத்தால் பல்வேறு விஷயங்களை அண்ணன் கடந்து வந்த பாதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். இருந்தாலும் கூட பரவாயில்லை, ஓரளவு கருத்தையாவது உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அண்ணன் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து அற்புதமாக களப்பணியாற்றி இளம் புரட்சியாளர் jaganmoorthyar அவர்கள் அனுதினமும் இந்த மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுடைய சிந்தனைகளை, செயல்பாட்டை எல்லாம் புரட்சி பாரதம் நோக்கி வாருங்கள். உங்களுக்கு களப்பணியாற்ற இளம் புரட்சியாளர் தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.